அதாவது தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன போது பெரும் வரவேற்பை பெறாமல் அந்த படம் சில பல வருடங்களுக்கு பிறகு அட இப்படி ஒரு படத்தை மிஸ் பண்ணிட்டோமே, என்ன படம்டா இது அப்படின்னு சொல்லி சிலாகிச்சு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற படம் தான் கமலோட அன்பே சிவம். ஸோ இந்த அன்பே சிவம் அப்படிங்கிற அந்த ஒரு படம் தான் மற்ற நல்ல படங்களும் இருக்கு, அந்த படங்களை வந்து மக்கள் கைவிட்டாங்க அப்படிங்கிறத உணர்த்த ஆரம்பிச்சுது. அதன் விளைவு பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள், உதாரணத்துக்கு செல்வராகோட புதுப்பேட்டை, ஆயிரத்தி ஒருவன், நிறைய படங்கள் வச்சுங்களேன். ஸோ இதில் மிக முக்கியமானது புதுப்பேட்டை படம். இந்த புதுப்பேட்டை படத்தை நம்ம அன்பே சிவம் படத்தை தயாரித்தாங்க தெரியுமா, lakshmi movie makers, அவங்க தான் தயாரிச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோகுலத்தில் சீதை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், இது மாதிரியான பல வெற்றி படங்களையும் தயாரிச்சிருந்தாங்க. நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், கார்த்திக், பிரபு, அஜித், விஜய், சூர்யா, பார்த்திபன், பிரபுதேவா, சிலம்பரசன், ரவிமோகன், ஸ்ரீகாந்த் ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ண ஒரு பெரிய கம்பெனி. ஆக்சுவலி விஜயோட பகவதியை அவங்க தான் தயாரிச்சிருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த லட்சுமி மேக்கர்ஸ் வந்தீங்கன்னா கமலோட அன்பே சிவத்தையும் செல்வாவோட புதுப்பேட்டையும் தயாரித்தாங்க. வணிக ரீதியாக தோல்வி படமாயிடுச்சு. சிம்புவோட சிலம்பாட்டம் படத்தையும் தயாரித்தாங்க. அந்த படம் போடல, அது கமர்ஷியல் படம் விட்டுருவோம். ஆனால் இப்போ அப்பேற்பட்ட தரமான படங்களை கொடுத்த லட்சுமி மேக்கர்ஸ் மீண்டும் பார்த்தீங்கன்னா படம் எடுக்க வராங்க. இவங்க கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் நம்ம ஜெயம் ரவி, த்ரிஷா, அஞ்சலி நடித்த சகலகலா வல்லவன் அப்படிங்கிற படத்தை தயாரித்தாங்க. ஸோ அந்த நிறுவனத்தோட மூன்று தயாரிப்பாளர்களில் ரெண்டு பேர் மறைஞ்சிட்டாங்க. ஸோ அதனாலேயே அந்த பட தயாரிப்பு நிறுவனத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ பத்து வருஷம் கழித்து மறைந்த தயாரிப்பாளர் முரளிதரனோட மகன்கள் டாக்டர் ஸ்ரீவத்சன், கோகுல் கிருஷ்ணன் ரெண்டு பேர் சேர்ந்து அந்த கம்பெனியை ஒரு புது பொலிவோட மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. இருபத்தி ஏழாவது படமாக இந்த படம் உருவாக போகுது. இந்த படத்தை இயக்க போகிறது சஜோ சுந்தர் அப்படிங்கிற இயக்குனர் தான். புகழ் தான் இந்த படத்தோட ஹீரோ நடிக்கிறாரு. ஜூன் ஆறாம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங். ஸோ இந்த படம் வெற்றி அடைந்து லட்சுமி மேக்கர்ஸ் மீண்டும் பழைய மாதிரி தரமான படங்களையும் வெற்றி படங்களையும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்குவோம்.